திருவோணம் நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் தாயுள்ளம் கொண்டவர்கள். ஆமாங்க, நான் வேலை பார்க்குற இடத்துல வந்து நான் எல்லாருக்கும் எல்லா ஹெல்ப்பும் பண்ணுறேன். இருந்தாலுமே வந்து எனக்கும் டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரியான தொந்தரவுகள் எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. குடும்பத்துலேயும் சரிதான். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்று சொல்கிறோம், அவங்க வந்து வேறு மாதிரி புரிஞ்சுக்கிறாங்க. நமக்கு குடும்ப நபர்களும் பார்த்தீங்கன்னா நம்ம நினைக்கிற மாதிரியே மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்கணும். அவங்களுக்கு வந்து பொன்பொருள் சேர்க்கைகள் ஏற்படணும். குடும்பத்தில் வந்து மனமகிழ்ச்சி நிலவணும். மன மகிழ்வோடு எல்லாருமே இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்போது மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அன்றும் ஒவ்வொரு புதன்கிழமை அன்றும் மகாலட்சுமி கோவிலுக்கு போங்க. தாமரை பூ வாங்கி மகாலட்சுமி பாதத்தில் வையுங்கள். 2 நெய் விளக்குகள் ஏற்றுங்க. அதுக்கப்புறம் பாருங்க, உங்களுடைய குறைகள் எல்லாமே வந்து நிவர்த்தியாகி மகாலட்சுமி செல்வ வளத்தை உங்களுடைய கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பாங்க. இந்த வாரத்தில் 9, 11, 13, 14 இந்த நாட்கள் பணவரவுகள் வரக்கூடிய நாட்கள். இந்த நாட்களை வந்து யூஸ் பண்ணி பாருங்க. பணவரவுகள் நிச்சயமாக உங்களுடைய கைகளுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. அப்புறம் உங்களுடைய அனைத்து செயலிலுமே வந்து நீங்க சக்சஸ் மட்டுமே பார்க்கலாம். அவிட்டம் நட்சத்திரக்காரங்க சுறுசுறுப்பாக எல்லா வேலையுமே நான் பார்த்துட்டு இருக்கேன். இருந்தாலுமே என்னுடைய பிஸ்னஸில் வந்து பெரிய லெவலில் முன்னேற்றம் இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்காங்க. வேலை பார்க்குற இடத்துலையும் பார்த்தீங்கன்னா மன மகிழ்வோட மன நிம்மதியோட வேலை பார்க்க முடியலங்க. ஏதாவது ஒரு டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்காங்க. என்னுடைய பாஸும் வந்து என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு. இது மாதிரியே பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்தோன்னா நம்ம குழந்தைகளை வந்து சொல்கிற பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க. நான் என்ன பண்ணுறது அப்படின்னு மனசு கஷ்டப்படுறீங்களா? தயவு செய்து கஷ்டப்படாதீங்க. சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்கய்யா. ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை அன்னைக்கு சிவபெருமான் கோவிலுக்கு போங்க. வில்வ மாலைகள் போடுங்க. 2 விளக்குகள் ஏற்றுங்க. சிவபெருமான் சன்னதியை 11 முறை சுற்றி வாங்க. உங்களுடைய கோரிக்கையை வந்து சிவபெருமான் முன்பு வையுங்கள். சிவபெருமான் அனைத்திலுமே வந்து உங்களுக்கு வெற்றிகளை அள்ளி தருவார். இந்த வாரத்தில் 1, 10, 12, 14, 15 இந்த நாட்கள் பண வரவுகள் வரக்கூடிய நாட்கள். இந்த நாட்களை யூஸ் பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய லைஃப்ல எல்லாத்துலேயுமே சக்சஸை மட்டுமே பார்க்கலாம். சதயம் நட்சத்திரக்காரங்க சுறுசுறுப்பாக எல்லா வேலைகளும் பார்ப்பாங்க. எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா கணக்கு போட்டு அவ்வளோ அழகாக வந்து வேலைகள் பார்ப்பாங்க. ஆமாங்க, நான் அப்படிதான் எல்லா வேலைகளும் எல்லாமே பார்த்துட்டு இருக்கேன். இருந்தாலுமே ஒரு போட்டின்னு வச்சுக்கோங்களேன், அந்த போட்டியில் என்னால் பெரிய லெவலில் வெற்றிகளை பார்க்க முடியவில்லை. தொழிலில் பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் ஏற்படல. ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க, ரொம்ப நாளாகுது, பெரிய லெவலில் வரணும் வரணும்னு வந்து நான் நினச்சிட்டே இருக்கேன். அதுக்கான ஒரு முயற்சி எல்லாமே எடுத்துகிட்டு இருக்கேன். நான் என்னதான் பண்ணுறது, என்னென்ன பண்ணுறதுன்னு என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கேன். இருந்தாலுமே பெரிய லெவலில் குழப்பங்கள் வந்துட்டு இருக்கு. என்ன பண்ணுறதுன்னா அம்மன் வழிபாடு பண்ணுங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை என்றும் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை என்றும் நீங்கள் மனசில் எந்த அம்மனை வேணாலும் நினச்சிக்கோங்க. அந்த அம்பாள் கோவிலுக்கு போங்க. அரளிப்பு மாலை போடுங்க. 2 விளக்குகள் ஏற்றுங்க. உங்களுடைய கோரிக்கைகளை அம்பாள் முன்பு வையுங்கள். அனைத்து கோரிக்கைகளையும் அம்பாள் நிறைவேற்றி தருவாள். இந்த வாரத்தில் 9, 11, 13, 15 இந்த நாட்கள் பணவரவுகள் வரக்கூடிய நாட்கள், பணவரவுகள் தரக்கூடிய நாட்கள். இந்த நாட்களை யூஸ் பண்ணி பாருங்க. உங்களுடைய அனைத்து காரியங்களுமே சக்சஸை மட்டுமே பார்க்கலாங்க.